கேப்டன் vijayakanth அவர்களுடைய வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக தற்போது அவருடைய நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பில்லி சூனியம், மாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையாவே செய்து வைத்திருந்தாங்க. அதை நாங்கள் கண்கூடாவே பார்த்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவரே வந்து சொல்லியிருக்கிறாராங்க. ஸோ அவர் வந்து இன்டர்வியூவும் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவுக்கும் இவர்கள் கேப்டன் அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த ஒரு வாக்குவாதம் முற்றிய அந்த ஒரு நிலையில் அன்று இரவு வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னு சொன்னோம்னா, கேப்டன் அவர்களோட வீட்டு வாசலில் மந்திரிக்கப்பட்ட தகடு, தாயத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடந்தது. நாங்களாம் பார்த்து ரொம்ப பயந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஒன்றும் செய்யாது, நம்ம நியாயத்து பக்கம் தானே நிற்கிறோம் அப்படிங்கிறதுனால அதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கல, அப்படியே விட்டுட்டோம். இருந்தாலும் அது மனசு உறுத்தலாகவே இருந்தது. அன்னைக்கு ஆரம்பித்ததுங்க கேப்டனோட முடிவு. இப்போ அவர் இந்த நிலைமைக்கு வந்துட்டார். அவருக்கு என்ன ஆனது ஏதானது, சிங்கம் மாதிரி இருந்த ஒரு மனுஷனை கடைசியில் அவர் தான் என்ன நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறதையே மறந்து சில நாட்கள் உயிர் வாழ்ந்திருக்காருன்னா பாருங்களேன். அதுக்கெல்லாம் காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்திரீகம் அப்படிங்கிற சொல்லப்படுற இந்த பில்லி சூனிய விஷயங்கள் தான். இதை யார் செய்திருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் நாங்கள் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நடிகரே இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்கிறாராங்க. ஸோ இதை வந்து நம்ம அரசியல் கருடன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொன்னார்னா, ஏங்க இதை நீங்கள் அன்னைக்கே பார்த்தேன்னு சொல்கிறீங்கல்லங்க, அவங்களுக்கு தெரியாத உங்களுக்கு தொடர்புகளா? எத்தனையோ மலையாள மாந்திரிகர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட்டு வந்து இந்த பில்லி சூனியத்தெல்லாம் எடுக்க முடியாதா? அதுக்கு ஏன் அப்போவே நீங்கள் செய்யலை? இன்றைக்கி ஒரு நல்ல மனுஷனை நாம் இழந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி கேள்வியையும் முன் வச்சிருக்காருங்க. இந்த மாதிரி மாந்திரீகம் இதிலலாம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் கேப்டன் அவர்களுக்கு நடந்த இந்த ஒரு விஷயத்தை அவருடைய நண்பர்கள்லாம் சொல்லும்போது பார்க்கும்போது ஒருவேளை அப்படி கூட இருக்குமோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது அப்படின்னு இப்போ நிறையா பேர் தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரியான உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த மாதிரி பில்லி சூனியம், மாந்திரீகம் இதிலலாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இல்லை இதெல்லாம் சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிற மாதிரியான உங்களோட கருத்துக்கள் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஆனால் அன்னைக்கு நடந்த அந்த விஷயத்த நாங்கள் பார்த்தோம், அவர் வீட்டு வாசலில் மாந்திரிக்கப்பட்ட தகடு, அந்த பூஜை ஜாமான் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னு அவருடைய நண்பர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? அப்படி பண்ணியிருந்தா யார் பண்ணியிருப்பா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் கேப்டன் பற்றின பல்வேறு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.